தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் mithraas tamil சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ அதை பத்தின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு கூட்டுறவுத்துறையில பார்த்தீங்கன்னா 99 பணியிடங்களுக்கான ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷனை பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடை விற்பனையாளர், அதாவது சேல்ஸ் பர்சன். இதுக்கான டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 79 வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. இதுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியம் 5000 ரூபாய் வந்து வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களோட பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா 4300ல இருந்து 12,000 ரூபாய் இந்த பே ஸ்கேல் படி மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா கட்டுனர், அதாவது பேக்கர். இதுக்கான டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 20 வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா முதல் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 4250 ரூபாய் தொகுப்பூதியமா வந்து வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களோட சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா 3900ல இருந்து 11,000 ரூபாய் என்ற பே ஸ்கேல் வந்து மாற்றி அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் படி பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பர்சன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 24 வேகன்சிஸும், பிசி பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா 21, பிசி முஸ்லீமுக்கு பார்த்தீங்கன்னா 3 வேகன்சிஸ், அதுக்கப்புறம் எம்பிசி டிஎன்சிக்கு வந்து 16 வேகன்சிஸ், எஸ்சி கேட்டகரிக்கு வந்து 12 வேகன்சிஸும், எஸ்சி அருந்ததியர் பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா 3 வேகன்சிஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பேக்கர் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பிரிவுக்கு வந்து 7 வேகன்சிஸும், பிசிக்கு பார்த்தீங்கன்னா 4 வேகன்சிஸும், பிசி முஸ்லீமுக்கு வந்து 1 வேகன்சிஸும், எம்பிசி டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா 4 வேகன்சியும், எஸ்சி பிரிவுக்கு வந்து 3 வேகன்சிஸும், எஸ்சி அருந்ததியர் பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா 1 வேகன்சிஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 30 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மற்ற கேட்டகரி அதாவது SC, ST, BC, MBC, DNC, அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த வித வயது வரம்புமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அரசாணைப்படி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுக்கான விலக்கு அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான குவாலிஃபிகேஷன்ஸை பற்றி இப்போ பார்க்கலாம். நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா +2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான கல்வி தகுதியை வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேக்கர்ஸ் கேட்டகரிக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ற எல்லா கேண்டிடேட்ஸுமே பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எந்தவித ரிட்டன் எக்ஸாமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு, அதாவது இன்டர்வியூ பேஸ் பண்ணி மட்டுமே தான் இதுக்கான செலெக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கான அப்ளிகேஷன்ஸை பார்த்தீங்கன்னா வரும் 15/6/2020 இருந்து 8/7/2020 பிற்பகல் 5:45 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 அட்ரஸ் சொல்லியிருக்காங்க. நானும் டிஸ்கிரிப்ஷன்ல இந்த அட்ரஸோட லிங்க் எல்லாமே சொல்லியிருக்கேன். அந்த அட்ரஸ்ல போயிட்டு நீங்க நேரில் தான் வந்து வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க.
எந்தெந்த அட்ரஸ்ல அப்ளிகேஷன்ஸ் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகம், திருவள்ளூர் சரகம், கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் பின்புறம், திருவள்ளூர் மண்டலம், திருவள்ளூர் 602001. இந்த அட்ரஸ்ல வந்து திருவள்ளூர்ல கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருத்தணியில பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகம், திருத்தணி சரகம், எண் 12, கேசி செட்டு தெரு, ரயில் நிலையம் எதிரில், திருத்தணி. இந்த அட்ரஸ்ல கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொன்னேரியில பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அலுவலகம், பொன்னேரி சரகம், எண் 6, தாலுகா அலுவலக சாலை, LICயின் பின்புறம், பொன்னேரி 601 204. இந்த அட்ரஸ்ல வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்க நேரில் போயிட்டு வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பர்சன் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பேக்கர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிடி மோட்ல தான் நீங்கள் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து பிரிவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து பிரிவை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வித ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. டிடியை யார் பேருக்கு எடுத்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ திருவள்ளூர். இந்த பேர்ல வந்து டிடி எடுத்துட்டு உங்க அப்ளிகேஷன் கூட மறக்காம அந்த டிடியை வந்து இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. டிடிக்கு பின்னாடி வந்து உங்க அப்ளிகேஷன் நம்பர், உங்க நேம், அதுக்கப்புறம் நீங்க எந்த வேலைக்கு அப்ளை பண்றீங்க அந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து நீங்க மறக்காம எழுதி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்க அப்ளிகேஷன்ஸ் கூட உங்க கல்வி தகுதிக்கு சம்பந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பிலையும் நீங்க வந்து அட்டஸ்டேஷன் வாங்கி தான் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து அவங்க அப்ளிகேஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸ்க்கு வந்து தபால் மூலமா அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்க அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்க பால் பாயிண்ட் பெண்ணை யூஸ் பண்ணி தான் நீங்க ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ல கேட்டிருக்க எல்லா ஃபீல்டையும் நீங்க வந்து மறக்காம ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்க சிக்னேச்சர் எங்கெல்லாம் கேட்டிருக்காங்களோ அங்கே மறக்காம சிக்னேச்சர் வந்து கண்டிப்பாக போடணும்னு சொல்லியிருக்காங்க. இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து ஒட்ட வேண்டியிருக்கும். அதையும் முக்கியமாக ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷனை அனுப்புகிற கவர்க்குள்ளே பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு ஸ்டாம்ப் போட்டுனா ஒரு செல்ஃப் அட்ரஸ்டு கவர் 24க்கு 10 சென்டிமீட்டர் சைஸ் கொண்ட ஒரு செல்ஃப் அட்ரஸ்டு கவரையும் வந்து நீங்கள் மறக்காமல் இணைத்து அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபில் பண்ண உங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமாக பார்த்தீங்கன்னா 8/7/2020க்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸுக்கு அனுப்ப சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இணைப்பதிவாளர் ஸ்லாஷ் தலைவர், மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம், திருவள்ளூர் மாவட்டம், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், கூட்டுறவு அலுவலக வளாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் பின்புறம், திருவள்ளூர் 602001. இந்த அட்ரஸுக்கு வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமோ வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.